திராவிட முன்னேற்ற கழக விடியாத அரசு பொறுப்பேற்று இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மூன்று முறை மின்சார கட்டத்தை வைத்திருக்கின்றது அதுவும் முதல் தடவையாக முப்பது சதவீதமும் அதே போன்ற இரண்டாம் தடவையாக ஐந்து சதவீதமும் மூன்றாவது தடவையாக நான்கு சதவீதம் என்று சொல்லி ஏறக்குற ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு இந்த விடியாத அரசு மின்கட்டணத்தை ஏற்றி மக்கள்மையை திணித்திருக்கிறது பொதுவாகவே ஒரு மின்சார வாரியம் என்பது ஒரு லாப நோக்கத்தோடு செயல்படுகின்ற நிறுவனம் கிடையாது அது ஒரு சேவை நிறுவனம் எங்களுடைய ஆட்சி காலத்தில் கூட மின்சார வாரியத்துக்கு நஷ்டம் இருந்தது ஆனால் நஷ்டம் இருந்தாலும் கூட அந்த நஷ்டத்தை வந்து சரி கட்டி அரசை பொறுவில மானியம் கொடுக்கும் இதுதான் வந்து வழக்கமாக வந்து எப்போதுமே வந்து செய்யறது ஆனால் இப்போது இருக்கின்ற அரசு ஏதோ சமூக நீதி நாங்க தான் காக்கின்றோம் என்ற வகையில தம்பட்டம் கொடுத்து தம்பட்டம் அடித்துக் கொண்ட அரசு இந்த மூன்று வருடத்தில் மட்டும் ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு மொத்தமாக இன்றைக்கு மின்சார கட்டணத்தை ஏற்றி இருப்பது என்பது மக்களை மிக மிக வந்து ஒரு பாதிப்படைகின்ற வகையிலும் ஒரு விலைவாசி உயர்கின்ற சூழ்நிலையும் பல சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிப்பு முழுமையாக அவர்கள் வந்து ஒரு செயலற்ற நிலைமையிலே கொண்டு போய்விடுகின்ற ஒரு தன்மைதான் ஏற்படும் எனவேதான் இந்த மின்சார வாரியம் அதை வந்து ஒரு சீர்படுத்தி செமைப்படுத்தி ஒரு நிர்வாகத்தை செமைப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக வந்து கட்டணத்தை ஏற்றி நிற்கிறது ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் மின்சார விவரத்தை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு மிஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகத்தை பொறுத்தவரை ஒரு முழுமையான அளவுக்கு வந்து ஒரு சீர்படுத்தாமல் ஒரு சீரழித்து அதன் மூலம் அவர்களுக்கு தெரிந்த ஒரே வித்த என்ன சொன்னால் உடனே மின்சார கணத்தை தான் அதுதான் அவர்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம் பல பொருளாதார வல்லுநர் போட்டாங்க இவங்க அந்த பொருளாதார வல்லுநர் குழு போட்டவங்க இவங்க பொதுத்துறை நிறுவனங்கள் லாபகரத்தில் இயங்குவதற்கு என்ன செய்யலாம் பொருளாதார ஏற்றம் காணுவதற்கு என்ன செய்யலாம் அதுக்கு ஒரு குழு இந்த அந்த இரண்டு குழுக்களும் என்ன செய்யுது விலை ஏற்றுறது அட்வைஸா இது யார் வேணாலும் செஞ்சுட்டு போவாங்களே எந்த வகையில அந்த மின்சார வாரியத்தை வந்து நடத்தினா மின்சார கட்டணத்தை ஏற்றாம மக்களுக்கு சீரான மின்சாரம் கொடுக்க முடியும் என்ற வகையில் ஒரு ஆராய்ந்து அறியாமல் இன்றைக்கு வந்து மூணு வருஷத்தில் ஏறக்குற ஐம்பது சதவீதம் ஆச்சுன்னா ஒருத்தர் ஆயிரம் ரூபா கட்டுறாங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா கட்ட வேண்டியது ரெண்டாயிரம் ரூபா கட்டுறாங்க நாலாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இன்னைக்கு என்ன இன்னைக்கு பஸ் கட்டணம் வந்து சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு பால் விலை உயர்வு இப்படி பல்வேறு வரி உயிர்கள் இப்போ தேர்தல் முடிஞ்சவனா மின்சார கட்டணம் இப்போ இன்னும் வந்து இந்த பரிசு இந்த பரிசு கொடுத்துட்டு இன்னும் அடுத்த பரிசா இப்ப பேருந்து கட்டணத்தை பரிசா கொடுக்க போறாங்க அப்பவே சொன்ன தேர்தல் காலத்தில் இந்த புத்தி கட்ட ஆட்சிக்கு புத்தி வந்து மக்களை பத்தி சுமை கொடுக்காம நாம ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும் மக்களுக்கு எந்த பாதிப்பு வராம செய்யணும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் இருந்து மக்களை காப்பாற்றணும் கலாச்சாரம் சாப்பிடுறோம் எழுபது பேர் ஆயிப்போச்சு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மாசத்துல இந்த இந்த வருஷத்தில் மட்டும் இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் சட்டம் ஒழுங்கு அப்படி மோசமா இருக்கு அப்போ மக்கள் பொறுத்தவரில் அன்றைக்கே நாங்கள் சொன்னது புத்தி மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு பண்ணுங்க அப்படியாவது இந்த சூடு சொன்னாத அரசாங்கத்துக்கு உரைக்கும் எனவே அவர்கள் வந்து திருந்துவார்கள் பஸ் கட்டணத்தை ஏற்ற மாட்டாங்க மின்சார கட்டணத்தை ஏற்ற மாட்டாங்க சட்ட ஒழுங்கு ஏதோ மக்கள் பா பாடம் கற்றுக் கொடுத்தாங்க நமக்கு அந்த வகையில் நம்ம வந்து சட்ட ஒழுங்கு பராமரிக்கணுன்ற அந்த புத்தியாவது உரம் ஆனால் மக்கள்லாம் ஓட்டு வந்து திமுக போட்ட திமுக கூட்டணி போட்டதுனால திமுர் ஜாஸ்தி ஆகிடுச்சு அரசாங்கத்தை என்ன ஆச்சு திமுர் ஜாஸ்தி ஆயிடுச்சு திமுரு ஜாஸ்தி யாரும் கேள்வி கேட்கறது உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா அந்த ஆயிரம் ரூபா டாஸ்மாக்லேருந்து சரக்கு வந்து அது ஆயிரம் ரூபா அப்படியே திருப்பி கொடுக்குறேன் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னா சொத்து சொத்து வரி கட்டணத்துலேருந்து ஏற்றி அதுலேருந்து கொடுக்குறேன் உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா மின்சார கட்டணத்தை ஏற்றி அதுலேருந்து கொடுக்குறோம் எப்படிப்பட்ட நம்ம பணத்தை வாங்கி நமக்கே கொடுக்குற ஒரு திறனற்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கு இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு மக்களை பொறுத்தவரை பரிசுகள் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று பேருந்து கட்டணம் அதை ஏற்றுறதுக்கு பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் அதுவும் அது ஒரு பரிசு காத்துட்டு இருக்கு மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு சர்வாதிகார போக்கோடு நம்ம என்ன செஞ்சாலும் கேட்கறது தமிழ்நாட்டில் ஆள் இல்லை இந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த விடியாத அரசு ஒரு சர்வாதிகார அரசாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது எனவேதான் இது தமிழ்நாடு முழுவதும் கண்டிக்கின்ற வகையில் மாணவிகள் கழக பூச்சாலுடைய உத்தரவு மீது ஒரு எழுச்சியோட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வடசி தெற்குகளுக்கு மாற்றம் இன்றைக்கு நடைபெற்று பெருந்தரலாக இன்றைக்கு கழகத்தோடு பொதுமக்கள் அனைவருமே இன்றைக்கு கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள் அம்மா உணவகம் மூணு வருஷம் கண்ணு தெரிஞ்சுதா திரு மு க ஸ்டாலினுக்கு கண்ணு தெரிஞ்சுதா அம்மா உணவகம் கண்ணு தெரியலையே இருந்தார் அவரு திடீர்னு விங்கிட்டு பார்த்தாரு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு பேர் நல்ல பேர் இருந்தது அம்மா உணவகம் அச்சையை பாக்குற திட்டாது அச்சைய பார்த்து அல்ல அல்ல குறையாத மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பதினஞ்சு இருபது ரூபா இருந்தா அவங்க வந்து காலை மதியம் மாலை எல்லாமே வந்து அவங்க சாப்பிட்டு அந்த அளவுக்கு ஒரு திட்டம் அதை வந்து ஏன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட அம்மா உணவு தமிழ்நாட்டில் க்ளோஸ் பண்ணீங்க சரி மூணு வருஷத்தில் புது அம்மா உணவு திறந்தீங்களா இதே மேயர் எத்தனை தடவை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க சொல்லுங்க ஒரு நாளைக்கு வந்து பல லட்சம் ரூபாய் நஷ்டம் வருங்களா பார்த்தா நாங்க வந்தா செயல்படுத்தணும் ஒரு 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 ஏழை மக்களுக்கு வந்து உன்னதமான திட்டம் அந்த திட்டத்தை வந்து மூணு வருஷமா வந்து வந்தவனே இந்த ஆட்சி வந்து முதல் தாக்குதலே அம்மா உணவு தான் அடிச்சு நொறுக்கு நாங்க எல்லாமே இன்னைக்கு பாத்தினா சப்பாத்தி அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ் இட்லி சாம்பார் சட்னி எவ்வளவு ஐட்டம் கொடுத்தோம் இன்னைக்கு இப்போ இப்ப ஆய்வு பண்ணியிருக்காரு இன்னும் ஒரு மாசம் பொறுத்து பத்திரிக்கை போய் அம்மா உணவகம் பாருங்க எப்படி இருக்க அது ஒரு நாள் கூத்து அது ஒரு தேர்தல் சென்ட் எலெக்ஷன் சென்டா தர சரி நீங்க கேட்டீங்க நீங்க அம்மா ஒரு ஒரு உதாரணம் சரி லேப்டாப் ஏன் கொடுக்கல பேதம் லேப்டாப் கொடுத்துட்டாங்களா லேப்டாப் ஒன்றைக்கு லேப்டாப் கொடுக்கல சரி தாலிக்கு தங்கம் ஒரு பிளஸ் டூ முடிச்சா ஒரு டிகிரி முடிச்சா அவங்களுக்கு வந்து பணம் பிளஸ் டூ முடிச்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டிகிரி முடிச்சா ஐம்பதாயிரம் ரூபா ஆனால் பிளஸ் டூ முடித்தாலும் டிகிரி முடித்தாலும் ஒரு சவரம் அதை தங்கம் கொடுத்தது தங்கமான ஆட்சினா தங்கத்தாரையை புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தான் அதே நிறுத்து நீங்க இப்படி எத்தனையோ திட்டங்கள் நாங்கள் சொல்ல முடியும் அப்போ அதெல்லாம் பேத பார்க்கலையாப்பா எனவே ஒரு ஒரு அரசியல் கால் புரட்சி அம்மாவுடைய திட்டங்களை அம்மா சிமெண்ட் என்னாச்சு அம்மா சிமெண்ட் கொடுக்குறீங்களே இன்னைக்கு அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்க சரி அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிங்க ஒரு குடிநீர் ஒரு தனிப்பட்ட ஒரு மேல்மட்ட மேல்மட்டெல்லாம் யாரும் தெரிஞ்சுப்பீங்க நீங்கள் இல்லையா அது நீங்களே ஃபில்அப் பண்ணீங்க அதை அந்த மேல்மட்டை குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் வந்து அந்த தண்ணீர் கம்பெனி வச்சிருக்காரு மினரல் வாட்டர் கம்பெனி அந்த மினரல் வாட்டர் வந்து போன நல்லா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மீட்டிங்லும் அந்த மினரல் வாட்டர் தான் இருக்கும் எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயும் அந்த மினரல் வாட்டர் தான் இருக்கும் அந்த மினரல் வாட்டர் அது விற்கிறதுக்காக அம்மா குடிநீர் க்ளோஸ் பண்ணிட்டீங்களே நியாயமா ஒரு குடிநீர் வந்து ஒரு நல்ல திட்டம் அந்த திட்டத்தை வந்து அம்மா கொண்டு வந்தாங்க தாகம் தீர்க்கிற திட்டத்தை ஒரு குறைந்த விலைக்கு கொடுத்து பெரிய அளவுக்கு மினரல் ஓட்டு விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டீங்க இது இல்லையா அம்மா குடிநீர் கொண்டு வாங்க அம்மா சிமெண்ட் அம்மா சிமெண்ட் கொண்டு வாங்க இதெல்லாம் வந்து வேதம் முழுக்க முழுக்க அரசியல் காண்ப நல்ல திட்டங்கள் எல்லாம் மூடி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இப்ப என்னமோ வந்து சாத்தா வேதம் போல இன்னைக்கு வந்து ஸ்டாலினும் இருக்காங்க புதிய தலைமைச் செயலகம் மூடிட்டு என்ன பண்ண சொல்லுங்க ஏற்கனவே வந்து பிரான்சிஸ் டே வந்து பதினாறாம் நூற்றாண்டுல பதினாறு நாற்பதுன்னு நினைக்கிறேன் அந்த நூற்றாண்டுல கட்டின அழகான கோட்டை அது அது அழகாக இருக்குல்ல அது அது தேவையில்லாத எதுக்கு போய் ஒரு ஒரு செகரேட் கட்டினீங்க அது ஒரு செகரேட் மாதிரி இருக்குது அது இதே வந்து ஒரு கிராண்ட் சோலா ஹோட்டல் நீங்கள் பார்த்துருக்கீங்க எவ்வளோ ஒரு கலை நுணுக்கத்தோட அதை தனியாக தான் டாடா கம்பெனி டாடா தான் அந்த நிறுவனம் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க அதை இந்த கிராண்ட் சோலா அந்த மாதிரி ஒரு அழகு இருந்தால் கூட பரவாயில்ல அதை பார்த்தா அழகு இருக்காமதான் நான் ஏன் இதே வந்து அந்த புதிய தலைமைச் செயலத்தில் நான் எம்எல்ஏ அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு மூணு கூட்டம் அட்டன் பண்ணோம் நாலஞ்சு கூட்டம் தான் நடத்துவேன் திரு மு கருணாநிதி இருக்கும்போது சொன்னேன் நான் இந்த இதுக்குள்ள வந்து பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சர்க்கஸ் கூடாரத்தில் வந்துட்டா மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் வருது சர்க்கஸ் கூடாரம் அது பார்த்தீங்கன்னா சர்க்கஸ் கூடார மாதிரி தான் இருக்குது சர்க்கஸ் கூடார மாதிரி தான் பண்ணுறாங்க இது வந்து ஒரு அழகாக இருக்கா அந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதாக தான் அம்மா வந்து உபயோக எல்லாருக்கும் பயன்படுத்துறது இன்னைக்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எத்தனை பேர் உயிரை காப்பாற்றிருக்கு கொரோனா காலத்துலேயும் சரி மற்ற நேரத்துலையும் சரி எவ்வளோ பேருடைய உயிரை காப்பாத்திருக்கு அதனால் எங்களை பொறுத்தவரை சரி ஒரு உருப்படி இல்லாத திட்டத்தை அவர்களுக்கு கொண்டு வந்தா அதை உருப்படியா மாத்தி மக்களுக்கு ஒரு பயன்பாடு அளிக்கிறது தான் என்னுடைய வேலையை அண்ணா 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 லைப்ரரிய கோஸ் அப்படின்னு

ராமர் என்ன எந்த என்ஜினியரிங் காலேஜ் படிச்சாரு அப்படின்னு சொன்ன வருகிறது ஏன்னா இப்போ என்ன ரகுபதிக்கு புது பாசனம் ராமர் மேலும் தெரியல அதனால அதே அது அதே ரகுபதி வந்து அது ரொம்ப ரொம்ப தப்பு அது ஒரு அரசு ஊழியர் அரசு கட்சிக்கு அப்பாற்பட்டிருக்கணும் அதுதான் வந்து காலகாலமாக காலகாலமாக வந்து கடைபிடி காலகாலமாக கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு நீதி அப்படி இருக்கிற ஒரு நிலையில் ஒரு மத்திய அரசு அரசு போய் ஆர்எஸ்எஸ்ல சேரலான்னு சொன்னாக்கா அது வந்து அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஏன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு ஊழியரில் ஆர்எஸ்எஸ் ஆக்கினாதான் உங்களுக்கு எல்லா விதமான ப்ரொமோஷன் ஆர்எஸ்எஸ் நீங்க வந்தாதான் உங்களுக்கு வந்து எல்லா சலுகையும் அப்படின்ற ஒரு ஒரு டிஸ்கிரிமினேஷன் சாதாரணமாக வந்து அரசு ஊழியர் மத்தியில ஏற்படுத்துறதுக்கு இது வந்து மத்திய அரசு செய்கின்ற ஒரு நடவடிக்கை தான் எனவே இது எந்த வகையிலும் சரி யார் ஏற்றுக்கொள்ள முடியாத அரசு ஊழியரை பொறுத்தவரையில் விருப்ப விருப்பு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதுதான் வந்து எல்லோரும் எதிர்பார்த்தது இப்போ அந்த ஒருங்கிணைப்பு குழுவிலே பொதுச்செயலாளர் இல்லையே யாரு நான் வேற வந்து சொல்லி சொல்லி வச்சேன் ஏன் அவர் அண்ணா காலத்து வந்து அவர் வந்து அவங்க அப்பாவோட நெருங்கி பழகி இருக்காரு இப்ப வந்து மு க ஸ்டாலின் பொல்லாத நேரம் உதயநிதி தூதிப்பாட வேண்டியது இருக்கு அப்படி வாழ்நாள் முழுவதுமே கட்சி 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 திமுகனே உழைச்சி ஓடா போன அவர் பார்த்தா ஓடா போன மாதிரி தெரியல ஓடா போன ஒரு மனுஷன் ஒரு பலமணி சொல்றேன் அப்படிப்பட்டவருக்கு இன்னொரு துணை இன்னொரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போங்க இப்போ என்னன்னா இப்போ ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய கவலை என்னன்னா இன்மை நிதி வந்து ஆக்சுவலாக ஏண்டா தேர்தல் வயசு அவருக்கு எத்தனை தெரியல எனக்கு இன்மை நிதி தேர்தலில் நிற்க வச்சு அவர் ஒரு மேஜர் ஆயிருந்தா அவரே ஒரு டெப்டி சிஎம் ஆக்கியிருப்பார் அவர் யார் ஸ்டாலின் பொறுத்தவரில் அவரும் ஒரு டெப்டி சிஎம் ஆக்கியிருப்பார் அதான் அந்த ரெண்டு டெப்டி சிஎம் நான் என்ன சொல்கிறேன்னா அது உட்கட்சி விவகாரம் நீங்க யார வேணா இப்போ சரி இப்போ இன்பநிதி உதயநிதி மட்டும் என்னவா இருக்காரு இப்போ ஆங்கிலத்தில் டி ஃபேக்டோ சிஎம் சொல்லுவாங்க அதாவது நிழல் முதலமைச்சர் அப்படி தானே இருக்காரு நிழல் முதலமைச்சர் அவர் தானே அவருடைய ஒரு சாதாரணமாக நேற்று ஒரு அரசியல் அறியாதவர் அரசியல் தெரியாதவர் அரசியல் படிக்காதவர் திடீர் திடுப்புனு வந்து ஒரே தகுதி மு க ஸ்டாலினுடைய அருமை மைன் ஒரு தகுதி அதை தவிர அதை தவிர வந்து வேற என்ன தகுதி வந்து உதயநிதி சொல்லுங்க அப்படி அந்த உதயநிதி திடீர்னு பெரிய அவரை வந்து போய் முடியுமா பாராளுமன்றத்தில் பாருங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உதயநிதி புகழ் பாடெடுத்தா உறுதிமொழி எடுத்தாங்க அந்த அளவுக்கு மிக மிக வந்து ஒரு கேவலமான ஒரு ஒரு பதவிக்காக ஒரு தன்மானத்தை எழுக்க கூடாது என்ன பதவிக்காக ஒரு தன்மானத்தை இழக்க கூடாது பதவிக்காக தன்மானமாது எந்த மானமாது எனக்கு பதவிதான் வேண அடிப்படையில இன்னைக்கு உதயநிதி நாளைக்கு இன்வெனிதினா கூட அவங்க கால கழிவு கூட குடிக்கிற அளவுக்கு திமுக காரங்க ரெடியா இருப்பாங்க திமுக மேல விமர்சனம் வச்சாருன்றதுக்காக பார் ரஞ்சித்னா யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாரு பார் ரஞ்சி பத்தி யாரும் தெரியாதுங்க கொலை வழக்குல நீலம் அமைப்பு சார்பாக பேரணி நடைபெற்று அதுல வந்து திமுக தான் முழுக்க முழுக்க காரணம் மாதிரி பார் ரஞ்சித் சொல்லிட்டாரு யாரு பார் ரஞ்சித்னு கேள்வி கேட்கல இல்லங்க இப்போ ஒரு ரஞ்சித் பொறுத்தவரையில ஒரு ஒரு அரசியல் தலைவர் பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் அவர் வந்து படுகொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பேரணி நடத்தி அதன் மூலம் அவர் தன்னுடைய கருத்தை சொல்கிறாரு ஏன்னா இந்த மாதிரி வந்து ஆதிராட மக்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து தாக்கப்படுகின்றார்கள் ஆதிராட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை வந்து சொல்கிறாரு இதை ஜீரணிச்சிக்க முடியல அப்போ உங்களுக்கெல்லாம் சால்ரா தட்டின்னு இருந்தால் ரஞ்சித் வாழ்க ரஞ்சித் வாழ்க நீங்கள் சால்ரா தட்டலைன்னா ரஞ்சிதா யாருமே தெரியாது நீங்க இல்ல இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா ஸ்டாலின்ல இருந்து கீழே வரல ஆஸ்கர் அவார்டுக்கு ஒரு தகுதியானவன் சொன்னா ஸ்டாலின்ல இருந்து கீழே இருக்க அத்தனை பேருக்கும் தகுதியானவன் தான்